விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கிற நெல் ரகம் கோ ஐம்பத்தி ஒன்பது என்கிற ஒரு நடுத்தர சன்ன ரகத்தை சேர்ந்த புதிய வகை நெல் ரகமாகும். இந்த நெல் ரகத்தை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நெல் ரகம் நடுத்தர வயது நூற்றி முப்பது முதல் நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பான மிகவும் சன்ன ரகத்தை சேர்ந்த ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த ரகம் சம்பா, பின் சம்பா, தாளடி போன்ற பருவங்களில் பயிர் செய்ய ஏற்ற ரகம். பிபிடி ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு நெல் ரகம் பயிர் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு மாற்றாக அதைவிட சிறப்பான மகசூலை கொடுக்கக்கூடிய மிகவும் சன்ன ரகத்தை சேர்ந்த நல்ல நெல் ரகமாக இருக்கிறது. பிபிடியை விட அதிக அளவு பதினஞ்சு சதவீதம் அதிக கூடுதல் மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். இந்த நெல் ரகம் சராசரியாக ஹெக்டேருக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. சிறப்பாக விவசாயிகள் நல்லா கவனிக்கும் பட்சத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கும் அதிகமாக மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். பிபிடியை விட அதிக விளைச்சலை தரக்கூடிய இந்த நெல் ரகம் இந்த அரவைத்திறன் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான அரவைத்திறன் கொண்டது. முழு அரிசி காணும் திறன் அறுபத்தஞ்சி சதவீதம் என்று தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. இது இப்போது டெஸ்ட் பேஜில் வந்து வெளியிட்டு அதிக விவசாயிகள் வாங்கி பயிர் செய்து வருகிறார்கள். விவசாய பெருமக்கள் இப்படிப்பட்ட புதிய வகை நெல் ரகம் விதை தற்போது வந்து டெஸ்ட் பேஜில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் கிடைத்தால் வாங்கி இந்த ரகங்களை பயிர் செய்யுங்கள். நன்றி.